அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் வேலையாக போயிடுச்சுங்க. இன்றைக்கி ஜூன் மாதம் 13ஆம் தேதி, வைகாசி மாதம் 30ஆம் தேதி மாலை வானிலை அறிக்கை. நேற்று எதிர்பார்த்த மழை வரலை. காரணம் நான் சொன்ன மாதிரி அந்த ஆந்திரா பக்கம் கரையேறின அந்த சுழற்சி இப்போ வந்து கர்நாடகாவில் கோவா பக்கத்தில் கொஞ்சம் கோவா கொஞ்சம் உள்ள பெலாகாவி அப்படிங்கிற இடத்துல சுழண்டுக்கிட்டு இருக்குது. அதனால் காற்றில் திசையிலையும் வேகத்திலையும் மாறுபாடு இருக்குது. ரைட்டுங்களா? அதாவது இனிமே வந்து தமிழகத்தில் மழை எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது வந்து அதாவது வடகடலோர மாவட்டங்களில் இன்றைக்கி 13, நாளைக்கு 14, 15, 16. அதுக்கப்புறம் மழை எதிர்பார்ப்புங்கிறது இருக்கிறது ரொம்ப குறைச்சலாக வச்சுக்கணும். ஏன்னா ஏடக்குறுக்க ஏதாவது மழை பெஞ்சாதான் உண்டு. ரைட்டுங்களா? இப்போ 13, 14, 15, 16 இந்த சுழற்சியால் மழை பெய்யலாம், மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். இப்போ வந்து இந்த பெலாகாவி அது அந்த அந்த சுழற்சி போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ வந்து என்ன பண்ணும், தென்மேற்கு பருவமழை வீரியமாகும். இன்றைக்கி 13ஆம் தேதியிலேருந்து கர்நாடகாவில் கேரளா வரைக்கும் 17, 18, 19 வரைக்கும் கூட தென்மேற்கு பருவமழை வீரியமாக இருக்கும். நமக்கு 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 15, 16 வரைக்கும் மாலை இரவு வெப்பசலன மழை வடகடலோர மாவட்டங்களுக்கு கிடைக்கும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் மழைங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வட இந்திய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி கடுமையான வெள்ளப்பெருக்கை, டெல்லி கில்லிலாம் கடுமையான, உத்தரப்பிரதேசம்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெறுறது வந்து இப்போ வட இந்திய பகுதிகள் தான் கடுமையான மழையை எதிர்நோக்க போகுது. டெல்லிலாம் கடுமையான வெள்ளம் இன்னும் ஒரு 10 நாள், அதாவது 26, 27 கடுமையான வெள்ளம். எல்லா சுழற்சியுமே அடுத்த சுழற்சி 23ஆம் தேதி வர்றது, அதுவும் வடக்க தான் போகுது. அதனால் நமக்கு மழை இனிமே இல்லை. அதாவது டெல்டா கரையோரங்களில் ஒட்டுமொத்த தென்னிந்தியா, தென் தமிழகம்னே சொல்லலாம். இல்லை இதில் வந்து கொஞ்சம் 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 மழை பெஞ்சிட்ருக்கும். இயல்பை விட குறைச்சலாக கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் பெஞ்சிட்ருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் இனிமேல் மழைங்கிறது வந்து வருஷா வருஷம் பெய்கிற மழையை விட இந்த வருஷம் குறைச்சலாக தான் இருக்கும். இனிமேல் ஊடகங்கள் என்ன பண்ணும், தென்னிந்தியாவில் தென்மேற்கு பருவமழை வீரியம் குறைந்ததா, பொய்த்து போய்விட்டதா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜூலை ஆகஸ்ட்லேயும் பெருசாக ஒரு மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வட இந்தியாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். ரைட்டுங்களா? நம்ம ஒரு ஒரு ஏதோ ஒன்று வச்சுட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம். இப்போ நெகட்டிவ் ஐஓடி வச்சுங்களேன். அதாவது வந்து இதுதான் இப்போ நடக்க போகிற செய்தி. இதுக்கப்புறம் ஒரு சின்ன கதைன்னு வச்சுங்களேன். அதாவது வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம், வந்து ஒரு தவளை எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம். அதாவது விஷயத்துக்காக சொல்கிறேன். ஒரு காலை வெட்டிட்டு தவளையை குதின்னு ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாரு. தவளை ஒரு பக்கமாக தாவி குதிக்குது. இன்னொரு காலை வெட்டிட்டு குதிக்குன்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் தாவி குதிக்குது. மூணாவது காலையும் வெட்டிட்டு குதிக்க சொல்கிறாரு. இன்னும் கொஞ்சம் லேசாக எப்படி தாவி நாலு காலையும் வெட்டிட்டு குதிக்க சொல்கிறாரு. ரிப்போர்ட் என்ன எழுதுனாலும் குதிக்க முடியல. அதனால் ரிப்போர்ட் என்ன எழுதுனாருன்னா, நாலு காலையும் வெட்டினால் தவளைக்கு காது கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம வந்து இந்த ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது எப்படி வருது, எது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அப்படியே நமக்கே கட்டுப்படாமல் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு, இவ்வளோ டிராபேக் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம வந்து பண்ணாலும் அது வந்து தப்பாக போயிடுது. நம்மளுடைய நமக்கு தெரிஞ்ச வகையில் எங்கே தப்பு நடக்குதோ அது தெரிஞ்ச வகையில் தென்மேற்கு பருவமழைங்கிறது வந்து நமக்கு மிகவும் குறைச்சலான மழை. நமக்கு வந்து அதாவது வந்து தமிழகத்துக்கே, தென் தமிழகத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களுக்கும் இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், கர்நாடகாவில் அப்பப்போ இருக்கலாம். அதை கர்நாடகா அளவுக்கு வடக்க கொஞ்சம் மழை இருக்கும். பாக்கி கீழே தூத்துக்குடியில் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இனிமேல் வானிலை ஒரு பெரிய மாற்றத்துக்கு உட்பட்டாதான் இது வரைக்கும் உள்ள ஆராய்ச்சியில் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. ஒரு கடுமையான வெயிலை வங்கக்கடலோர டெல்டா மாவட்டங்கள் சந்திக்க போகுது. அதாவது இன்றைக்கி 13ஆம் தேதி 14, 15, 16 விட்டுட்டா அதுக்கப்புறம் வந்து தென்மேற்கு பருவமழை நமக்கு குறைஞ்சி போயிடும், வட இந்தியாவில் அதிகரிக்கும். அடுத்த சுழற்சி 26ஆம் தேதி வர்றதும் வட இந்தியா தான் போக போகுது. அதனால் ஒரு கடுமையான மழை வட இந்தியாவில் இருக்கும். தென் இந்தியா பகுதிக்கு, தென் இந்தியா தென் தமிழக பகுதிக்கும், வட கடலோர மாவட்டங்களுக்கும், மத்திய மாவட்டங்களுக்கும், மேற்கு மத்திய மாவட்டங்களுக்கும் மழை இருக்காது. மதுரை, கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு மழை இருக்காது. இது வந்து இப்போ இருக்கிற நிலமை, இப்போ இருக்கிற உடைய ஆராய்ச்சியினுடைய முடிவு. பெரிய ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்ததில் இதுதான் தெரியுது. தென்மேற்கு பருவமழை தென் தமிழகத்தில், தென்னிந்தியாவில் பொய்த்து விட்டதா அப்படிங்கிற அளவுக்கு கூட விவாதங்கள் போய் நிற்கலாம். அதனால் இனிமேல் மழை எதிர்பார்க்கறதுங்கிறது வந்து 13, 14, 15, 16 அதுவும் விட்டு விட்டு, அதாவது ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பரவலாக இந்த மழை இருக்காது. அடுத்தது வந்து 10-15 நாளைக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஏடை குறுக்க தூறலாம். அடுத்த சுழற்சி வந்தால் தான் அடுத்த நிகழ்ச்சியெல்லாம் இன்னொரு 10-15 நாளைக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய மழை கிடையாது. வட இந்தியாவில் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழையை கொடுக்க போகிறது. வட இந்திய பகுதிகளுக்கு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு டெல்லியெலாம் சந்திக்க போகுது. நமக்கு வந்து வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது கதை தான். தெற்கே வந்து மழை பெய்ய போகிறது இல்லை அப்படிங்கிறது இதுவரைக்கும் உள்ள ஆராய்ச்சி முடிவு. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, எப்படி வேணாலும் மாறும். இந்த இப்போ இருக்கிற வந்து ஒரு நீண்டகால வானிலை அறிக்கையின்படி தென்மேற்கு பருவமழை ஒரு 19ஆம் தேதி வரைக்கும் கூட பெய்யலாம் அதிகபட்சம். அதுக்கப்புறம் பொய்ச்சி போடும். 31ஆம் தேதி வரைக்கும் நிச்சயமாக மழை கிடையாது. அதனால் கொஞ்சம் பார்த்து சூதகமாக இருக்கிற தண்ணியை, மேட்டூர் தண்ணியை சூதகமாக வச்சுட்டு நம்ம வந்து சாகுபடி பண்ணணும். அடுத்தது சம்பாவுக்கு காலை வாரி விட்டுடுமோன்னு கூட ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா குருவை மேட்டூர் தண்ணியை நம்பி ஒருத்தர் வந்து குருவை நடலை. அதனால் மேட்டூர் தண்ணியை இப்போ திறந்து விட்டதே சரியாக தப்பாங்கிறதே ஒரு விவாதம் தான். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.